ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டாபிக் பற்றி பேச போகிறோம். Amniotic Fluid, அதாவது பேபி இருக்கும் வாட்டர் பேக். இதுதான் நம்ம பேபிக்கு ஒரு சேஃப்டி பிளாங்கெட் மாதிரி. இது நல்லா இருந்தால் பேபி க்ரோத் சூப்பராக இருக்கும். வாங்க, சிம்பிளாக நான் உங்களுக்கு இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். First, what is amniotic fluid? Amniotic ஃப்ளூயிடை ஷார்ட்டாக ஏஎஃப்னு சொல்லுவாங்க. ஏஎஃப்னா பேசிக்கலி பேபி இருக்கும் வாட்டர் பேக். இதில் தான் பேபி முடிந்த அளவுக்கு ஃப்ரீலி மூவ் பண்ணும், கிக் பண்ணும், டேர்ன் ஆகும். இதுக்கு மெடிக்கலாக ஆம்னியாட்டிக் சாக் ப்ளஸ் ஃப்ளூயிட்னு சொல்லுவாங்க. செகண்ட், நம்ம AF பேபிக்கு எப்படி உதவும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குஷன் போல் ப்ரொடெக்ட் பண்ணும். Amniotic Fluid ஒரு சாஃப்ட் பில்லோ போல் ஒர்க் ஆகும். வெளியில இருந்து வரும் ஜெர்க்ஸ், ப்ரெஷர் இருந்தாலும் பேபி சேஃபாக இருக்கும். செகண்ட், பேபி மூமெண்ட்ஸ் ஈஸியாக்கும். கிக்ஸு, ஸ்ட்ரெச்சஸ், டேர்ன்ஸ் எல்லாம் ஸ்மூத்தாக செய்ய AF ஹெல்ப் பண்ணும். பேபி மசில்ஸ், போன்ஸ் டெவலப் ஆக AF ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேர்ட், பேபி லங்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு உதவும். பேபி அந்த ஃப்ளூயிடை ஸ்வாலோ பண்ணி ப்ரீத் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணும். இதுதான் லங்ஸ் டெவலப் ஆக உதவும். Fourth, cord safety. Umbilical cord twist ஆனாலும் ஃப்ளூயிட் இருக்கிறதுனால அதுக்கு குஷனிங் கிடைக்கும். பிளட் ஃப்ளோ சேஃபாக இருக்கும். ஃபிஃப்த்து, இன்ஃபெக்ஷனில் இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஃப்ளூயிட் ஒரு natural protection layer, harmful germs வராமல் காப்பாற்றும். இப்போ தேர்டாக நம்ம பார்க்க போகிறது லோ Amniotic Fluid. A F குறைவாக இருந்தால் என்ன ஆகும்னு நம்ம பார்க்கலாம். சிலருக்கு AF குறைவாக இருக்கும். இதை ஆலிகோ ஹைட்ராம்னியோஸ்னு சொல்லுவாங்க. லோ AF இருந்தால் பேபி மூமெண்ட்ஸ் இருக்கும், பட் குறைவாக இருக்கும். பேபி க்ரோத் ஸ்லோ ஆகும். டெலிவரி பாசிபிலிட்டி ஏர்லி ஆகும். யூஸ்வலி டாக்டர் ஸ்கேனில் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல hydration, I V fluids, baby monitoring என்று மேனேஜ்மெண்ட் இருக்கும். டாக்டர் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது இதில் ரொம்ப முக்கியம். இப்போ ஃபோர்த்தாக நம்ம பார்க்க போகிறது ஹை Amniotic Fluid, அதாவது AF அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்னு பார்க்கலாம். AF அதிகமாக இருந்தால் இதை பாலி ஹைட்ராம்னியோஸ்னு சொல்லுவாங்க. இதில் சிம்டம்ஸ் டம்மி ஹெவியாக ஃபீல் ஆகும், டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். இதுக்கும் காசஸ் இருக்குது. சம்டைம்ஸ் டயபெட்டிஸ், ட்வின்ஸ் அல்லது பேபி ஸ்வாலோயிங் இஷ்யூ. பட் எல்லா கேசஸும் டேஞ்சரஸ் இல்லை. டாக்டர் அட்வைஸ் இதுலேயும் ரொம்ப important. Fifth, baby safety tips. Baby சேஃபாக இருக்க AF எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஏஎஃப்பை நம்ம டைரெக்டாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் அதுக்கு நம்ம சில விஷயங்கள் செய்யலாம். அதில் ஃபஸ்ட்டு டெய்லி நிறைய தண்ணி குடிக்கணும். அதாவது two point five to three litres வரைக்கும் டெய்லி தண்ணி குடிக்கணும். கோகோனட் வாட்டர் கூட ஹெல்ப் பண்ணும். நெக்ஸ்ட்டு பிபி அண்ட் சுகரை ரெகுலராக செக் பண்ணிக்கணும். பேபி மூமெண்ட்ஸை டெய்லி ஃபீல் பண்ணணும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா, டாக்டர் ஸ்கேன் அண்ட் ரிவ்யூஸை மிஸ் பண்ணக்கூடாது. மதரும் பேபியும் சேஃபாக இருக்க டாக்டர் மானிட்டரிங் தான் பிக்கஸ்ட் கீ. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த AF பற்றி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா இதுதான் பேசிக்ஸ். இது சிம்பிளான ஒரு ஃப்ளூயிட் இல்லை, நம்ம பேபிக்கான லைஃப் ப்ரொடெக்ஷன் மாதிரி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாபிக் என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.